இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பேஸ்ட்டில் என்ன இருக்குது பாருங்கள். வெறும் வேப்ப இலையும் பாவக்காயும் சேர்த்து வச்சு அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த மாதிரி ஒரு ட்ரேவில் போட்டு வச்சுக்கிட்டு பக்கத்தில் ஒரு சேரை போட்டு சேரில் உட்காந்து இதில் சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். காலை இப்படி வச்சு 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 இப்படி மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த பேஸ்ட் வந்து நல்லா காலில் நல்லா பரவணும். இப்படியே மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வேப்பிலை கசப்பும் இந்த பாவக்காவுடைய கசப்பு பாதத்து வழியாக மேலே ஏறி ஒரு கட்டத்தில் ஒரு அரை மணி நேரத்துலையோ இல்லை ஒரு மணி நேரத்துலையோ நம்ம தொண்டையில் ஒரு கசப்பு தெரியும். அந்த கசப்பு தெரியும் போது காலை கழுவிட்டு தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி ரெகுலராக டெய்லியும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற சர்க்கரையோட அளவு ஆட்டோமேட்டிக்காக குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.